வணக்கம். பல லட்சியங்களை உள் வைத்திருக்கக்கூடியவங்க எல்லாருமே லட்சியவாதிங்க தான். யார் அப்படி புதுசாக பல லட்சியங்களை வைத்திருக்கக்கூடியவங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். ஏன்னா இவங்க ஒரு லட்சியம் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்காக நிறைய உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி கடினமாக உழைச்சாவது வெற்றி பெற்றுருவாங்க. வாழ்க்கையில் ஒரு சாதனை செய்யக்கூடிய யோகம்லாம் அந்த கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். வாழ்க்கையோட தத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடியவங்க, அதே மாதிரி கலாச்சாரத்தை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க, அதே மாதிரி தனக்குன்னு ஒரு வழியை வகுத்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. எல்லாரும் போகிற பாதையில் போகாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு? இந்த ஆண்டுலேருந்து நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறீங்க? ஏற்கனவே நாங்கள் படாத பாடுபட்டிருக்கிறோம், ஏன்டா உயிர் வாழ்கிறோம் அப்படிங்கிற நிலைமைக்கு கூட வந்துட்டோம். நீங்கள் இன்னும் என்ன எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டில் மூன்று கிரக நிலை பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. அது உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல ஜாக்பாட்களும் இந்த ஆண்டில் அடிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. வருகின்ற ஆண்டு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அமைந்திருக்கு. ஆனால் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, இந்த ஓராண்டு காலத்தில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகம் என்பது ஒன்பது கிரகங்கள். தலைவராக விளங்கக்கூடியவர் குரு பகவான். மாதத்திற்கு ஒரு முறையாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இடம் மாறக்கூடியவர். சிம்ம ராசிக்கு அதிபதியாக திகழ்வ திகழக்கூடியவர் சூரிய பகவான். ஒவ்வொரு மாதமே ஒவ்வொரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். அப்படி பெயர்ச்சியாகிற கூடிய ஒரு மாதம் தான் நமக்கு தமிழ் மாதம் ஒவ்வொரு நாளும் பிறக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் ஒவ்வொரு பெயர்ச்சிக்குமே ஒவ்வொரு தமிழ் மாதங்கள் பிறக்கும், ஒவ்வொரு ராசிக்கும் அவர் மாறிக்கொண்டே இருப்பார். சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத விளக்கமாக தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பத்துல இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் பல நெருக்கடிகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதுவும் இல்லாமல் குரு சாதகமான இடத்துல இல்லாததா காரணத்தால் நிலையான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்காது. சின்ன சின்ன முடிவுகள் எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப தடுமாற்றமாக இருந்திருப்பீங்க. மனதில் ஒரு கவலை, நம்மளுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்ம எந்த தொழிலை தொடங்கினாலும் அதில் வருமானமே வர மாட்டேங்குது, ஏன்னா ஜென்ம சனி எப்படா விலகும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு ஒரு சல்யூட் போட்டு நீங்கள் வர வைக்கலாம். அவ்வளவு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னே கூட சொல்லலாம். ஏழரை சனி தொடர்ந்தாலும் கூட இந்த மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். அதாவது ஏழரை நாட்டு சனியின் தாக்கம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வருடத்தில் நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதை எல்லாமே உங்களை தேடி வர இருக்கிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அது உறவுகளாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இனி உங்களுடைய தொழிலை மீட்டு வருவீங்க. உங்களுடைய உறவுகள் உங்களை தேடி வரும். இந்த மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உடல் நலத்தில் இருந்த பாதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும். அந்த பழைய நிலைமைக்கு நீங்கள் வர இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஐந்தாவது இடத்துல குரு வருவதனால சின்ன சின்ன தடைகள் இருக்காது. இதை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லுவாங்க. சேர்த்து வைத்த பலன் எல்லாம் இந்த ஆண்டில் கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்ப வாழ்க்கையில இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். உங்களை உதாசீனப்படுத்தவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி வாக்கில் இருந்த தடை, நான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத படாத பாடுபட்டு இருந்திருப்பீங்க கடந்த ஆண்டெல்லாம். என்னடா நம்ம சொன்னோம், இது கரெக்டாக அமையவே இல்லையே, கரெக்டாக நம்ம அதை நிறைவேற்றவே முடியலையே, பிரச்சனையாக வந்து முடியுதே அப்படின்னு நினச்ச அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு ஆண்டு. உங்களுடைய வாக்குஸ்தானம் சி சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னா நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா இந்த ஆண்டில் நிறைவேறும். அதே மாதிரி உங்கள் வாக்குஸ்தானம் பலமடைந்து இருக்குது. பணம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். கரெக்டான டைமில் அவங்கக்கிட்ட கொண்டு போய் அந்த பணத்தை ஒப்படைக்க முடியாத படாத பாடுபட்டிருப்பீங்க.
ஆனால் இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயத்த சொன்ன மாதிரி செய்வீங்க. அதுதான் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் கூட. அது இந்த ஆண்டில் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வாங்குற அளவுக்கு போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு ஒருவர் புரிதல் அதிகமாக இருக்கும். ரொம்ப நிதானமாக யோசிப்பீங்க. அதனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப தெளிவாக முயற்சி செய்வீங்க. ரொம்ப இறங்கி செய்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றியாக தான் அமைய இருக்குது. ரொம்ப துணிந்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். காத்திருப்பில் இருந்த பணியெல்லாம் இந்த டைமு பார்த்தீங்க எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்து என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய லாபமும் பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாத இருந்திருப்பீங்க. இந்த ஆண்டில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஜென்ம சனி ஏழாவது இடத்துல இருந்தாலும் ராகு கேது சர்ப்ப தோஷத்தாலும் திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இதுனா வரையிலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த திருமண வரன்லாம் கூடி வரக்கூடிய யோகம் இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இதற்கெல்லாம் முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி காதலர்களாக இருந்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எப்படா தீரும், எப்போ கைப்பிடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு இதில் மனநிலையில் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக தீர்ந்து உங்களுடைய கடன் சுமையும் குறைந்து கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனையும் படிப்படியாக தீர இருக்குது. வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நல்ல நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், நம்மளுடைய வேலையில் நல்ல ஒரு பதவி மாற்றமோ அல்லது நல்ல ஒரு ஊதிய உயர்வோ கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. பாத சனி பண வரவு அதிகரிக்கும். வெளிநாடு வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வர இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திரைத்துறையில், ஊடகத்துறையெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவீங்க. சிறப்பான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த துறையில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா அடுத்து வருகின்ற மூன்று வருடங்களுக்கு புதிதாக யாரையும் நம்பாதீங்க. அதே மாதிரி அநீதியை கண்டா பொங்கி எழறதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் எப்பயும் மூக்க நுழைக்க மாட்டீங்க. ஆனால் மூக்க நுழைக்கிற மாதிரி யாராவது தூண்டுவாங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதே மாதிரி இரண்டில் இருந்த ராகு ஜென்மத்துக்கு வர இருக்கிறார். அஷ்டத்தில் இருந்த கேது ஏழாவது இடத்திற்கு மாற இருக்கிறார். ஆண் பெண் உறவுல சின்ன சின்ன விவகாரங்கள் வரும். சற்று கவனமாக இருந்தீங்க அப்படின்னா தப்பிச்சுக்கலாம். நம்பிக்கை துரோகம் கூட பழகிறவங்களே செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களால் தப்பிச்சுக்க முடியும். வார்த்தையில் ரொம்ப நிதானமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால சனி வருவதனால சின்ன சின்ன இடையூறுகள், கூடுதலாக கொஞ்சம் பாடங்களை படிச்சுக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு ராசியில் ராகு வர்றதுனால நாக அம்மனை கோவிலுக்கு சென்று வழிபடுறதும், லட்சுமி நரசிம்மர், அதே மாதிரி காளிகாம்பாள், வாராகி அம்மன், இந்த உக்கிரக தெய்வங்கள்லாம் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு உங்களால் கிரிவலம் செல்ல முடியும் அப்படின்னா மாதத்தில் ஒரு முறைக்கு பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே விலக்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.